ஒரு தடவை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆச்சரியமான கனவை கண்டார்கள். அந்த கனவிலே பயங்கரமான பல விடயங்கள் நபி அவர்களுக்கு காட்டப்பட்டது. பல மனிதர்களுக்கு வித்தியாசமான பல தண்டனைகள் நரகத்திலே கொடுக்கப்படுவதை நபி அவர்கள் பார்த்தார்கள். அந்த தண்டனைகள் ஏன் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றன என்ற காரணத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு சொன்னான். அந்த தண்டனைகள் என்ன, எந்த காரணத்தால் அந்த தண்டனைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றன என்ற விடயத்தை தெளிவாக நாங்கள் பார்ப்போம். இந்த தன்மைகள் நம்மிடத்திலே இருந்தால் உடனடியாக அந்த தன்மையை விட்டு நாங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஒரு தடவை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆச்சரியமான பயங்கரமான ஒரு கனவை கண்டார்கள். அந்த கனவிலே பல மனிதர்களுக்கு நரகத்திலே வேதனைகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வேதனைகள் ஏன் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பொழுது அதற்குரிய காரணத்தையும் அல்லாஹ் நபி அவர்களுக்கு சொன்னான். இந்த காரணங்கள், இந்த பாவங்கள் எம்மிடத்திலே இருக்கின்றனவா என்று இந்த காணொளியை பார்த்து நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரையும் இப்படியாப்பட்ட தண்டனைகளிலிருந்து, அந்த தண்டனைகள் உருவாகுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த பாவங்களிலிருந்து பாதுகாப்பானாக. பயங்கரமான ஒரு கனவு அருமையானவர்களே. இந்த ஹதீஸ் முழுமையாக சஹீஹுல் புகாரியில 7047வது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கிறது. இதை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிதாபு ருயா என்ற பாடத்துக்கு கீழால பாபு தஅபீர் ருயா பஅத ஸலாத்தி சுபஹ் என்ற பாடத்துக்கு கீழால, பகுதிக்கு கீழால கொண்டு வருகிறார்கள். ஹஜ்ரத் சமுரத் இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக தங்களுடைய தோழர்களிடத்திலே ஹல் ரஆ மின்கும் அஹதும் மினர் ருயா, உங்களில் யாராவது இன்று கனவை கண்டீர்களா என்று கேட்பார்கள். கனவை கண்டவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தான் கண்ட கனவை கூறுவார்கள். ஒரு தடவை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை நேரத்திலே, நேற்றிரவு நான் ஒரு கனவை கண்டேன், அத்தானியல் லைலத ஆத்தியான், அந்த கனவிலே இருவர் என்னிடத்திலே வந்து என்னை எழுப்பி எங்களுடன் நீங்கள் புறப்படுங்கள் என்று சொல்ல நான் அந்த இருவருடன் செல்ல ஆரம்பித்தேன். அவ்விருவருடன் செல்லும் பொழுது ஒருவரை நாங்கள் கடந்து சென்றோம். அவர் சாய்ந்து படுத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு பக்கத்தில் ஒருவர் பெரும் கல்லை வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதர் அந்த கல்லை படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதருடைய தலையிலே போட அவருடைய தலை அப்படியே சுக்குநூறாகி விடுகிறது. பிறகு அந்த கல் உருண்டு யார் கல்லை போட்டாரோ அவருக்கு அருகில் செல்கிறது. பிறகு மீண்டும் அவர் அந்த கல்லை எடுப்பதற்காக வேண்டி செல்கிறார். அந்த கல்லை எடுத்து வருவதற்குள்ளால் எவருடைய தலை சுக்குநூறாக ஆனதோ அவருடைய தலை மீண்டும் சரியாக ஆனது. பிறகு அவர் வந்து மீண்டும் அந்த கல்லை அவருடைய தலையிலே போட மீண்டும் தலை சுக்குநூறாக ஆகிறது. இப்படியே மாறி மாறி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வை பார்த்த நான் சுபஹானல்லாஹ், இவர்கள் யார் என்று கேட்டதும் அந்த என்னுடன் வந்த இருவரும் புறப்படுங்கள் புறப்படுங்கள் என்று சொன்னார்கள்.
அதற்கு பிறகு மல்லாந்து படுத்திருக்கக்கூடிய ஒருவருக்கு பக்கத்திலே வந்தோம். அவருக்கு பக்கத்திலே இன்னொருவர் இரும்பு கொக்கிகளை வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த கொக்கிகளை வைத்து நின்று கொண்டிருக்கக்கூடியவர் படுத்திருக்கக்கூடியவருடைய முகம் பக்கமாக வந்து அவருடைய வாயின் ஒரு பக்கத்திலிருந்து பிடரி வரை அந்த கொக்கிகளால் கீறி கிழித்துக் கொண்டிருக்கிறார். இதே போல ஒரு பக்கத்துடைய மூக்கு துவாரத்திலிருந்து பிடரி வரை அந்த கொக்கிகளின் மூலமாக இழுத்து கீறி கிழித்துக் கொண்டிருக்கிறார். இதே போல ஒரு கண்ணையும் பிடரி வரை அந்த கொக்கிகளின் மூலமாக கீறி கிழித்துக் கொண்டிருக்கிறார். பிறகு மறுபக்கமாக வந்து இதே போல அவர் செய்யும் பொழுது முதல் பக்கம் சீராகி விடுகிறது. இரண்டாவது பக்கம் இவ்வாறு மூக்கு துவாரத்திலிருந்து பிடரி வரை, வாயிலிருந்து பிடரி வரை, கண்ணிலிருந்து பிடரி வரை கீறி கிழித்ததற்கு பிறகு அவர் மறுபக்கம் வரும் பொழுது முதல் பக்கம் சீராகி இருக்கிறது. அந்த பக்கத்தை கிழித்துவிட்டு இந்த பக்கம் வரும் பொழுது அந்த கீறி கிழிக்கப்பட்ட பகுதி சீராகி இருக்கிறது. இப்படி மாறி மாறி இந்த விடயம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விடயத்தை பார்த்த நான் சுபஹானல்லாஹ், யார் இவர்கள் என்று கேட்டதும் என்னுடன் வந்த அந்த இருவரும் புறப்படுங்கள் புறப்படுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு தன்னூர் அடுப்பு போன்ற ஒரு இடத்திற்கு வந்தோம். அந்த அடுப்பிலிருந்து சப்தமும் கூச்சலும் வந்து கொண்டிருந்தன. உடனே என்ன சப்தம் என்று அந்த அடுப்புக்குள்ளால் எட்டி பார்த்தால் அதிலே நிர்வாணமான ஆண்களும் பெண்களும் இருந்தார்கள். அவர்களுக்கு கீழால் நெருப்பு ஜுவாலைகள் வரும் பொழுது இவர்கள் ஓலமிடுகிறார்கள், கூச்சலிடுகிறார்கள். இதை பார்த்த நான் சுபஹானல்லாஹ், யார் இவர்கள் என்று சொன்னதும் புறப்படுங்கள் புறப்படுங்கள் என்று முந்தி சொன்ன பிரகாரமே அந்த இருவரும் கூறினார்கள். அதற்கு பிறகு நாங்கள் ஒரு ஆற்றை அடைந்தோம். அந்த ஆறு இரத்தத்தை போல சிவப்பு நிறமாக இருந்தது. அந்த ஆற்றிலே ஒருவன் நீந்தி கொண்டிருக்கிறான். அவன் நன்றாக நீந்தியதற்கு பிறகு அவன் கரையை நோக்கி வருகிறான். கரையிலே பார்த்தால் ஒருவர் நிறைய கற்களை வைத்துக் கொண்டு இருக்கிறார். இவன் கரையை நோக்கி வரும் பொழுது அந்த கற்களில் இருந்து ஒரு கல்லை அவனுடைய வாயிலை இவர் தூக்கி வீச அவர் மீண்டும் நீந்தி கொண்டு செல்கிறான். பிறகு அவன் மீண்டும் கரையை நோக்கி வர அவர் மீண்டும் ஒரு கல்லை அவனுடைய வாயிலே போட அவனால் கரைக்கு வராமல் அவன் மீண்டும் திரும்பி திரும்பி செல்கிறான். இவ்வாறு இந்த விடயங்கள் மாறி மாறி நடந்து கொண்டிருந்தன. இந்த விடயத்தை பார்த்த நான் சுபஹானல்லாஹ், யார் இவர்கள் என்று கேட்டதும் புறப்படுங்கள் புறப்படுங்கள் என்று என்னை அந்த இருவரும் அழைத்து சென்றார்கள். அதற்கு பிறகு ஒரு அலங்கோலமான ஒரு மனிதனுக்கு பக்கத்தால் வந்தோம். அந்த மனிதர் எப்படியாப்பட்டவர் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, நீங்கள் பார்த்த அலங்கோலமான மனிதர்களை விட இவர் மிகவும் அலங்கோலமாக இருந்தார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர் நெருப்பை அவ்வாறு பற்ற வைத்துக் கொண்டு அந்த நெருப்பை சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். இவரை பார்த்த நான் சுப்ஹானல்லாஹ், யார் இவர் என்று அந்த இருவரிடத்திலே கேட்ட பொழுது புறப்படுங்கள் புறப்படுங்கள் என்று அவர்கள் என்னை அந்த இடத்திலிருந்து கூட்டிச் சென்றார்கள். அதற்கு பிறகு நாங்கள் ஒரு பசுமையான பூங்காவின் பக்கம் வந்தோம். அந்த பூங்காவுல, அந்த பூந்தோட்டத்தில் வசந்த காலத்திலே இருக்கக்கூடிய எல்லா பூக்களும் இருந்தன. அந்த பூந்தோட்டத்துக்கு நடுவுல உயரமான ஒரு மனிதர் இருந்தார். அவர் உயரமாக இருந்ததின் காரணமாக அவருடைய முகத்தை என்னால் பார்க்க முடியாமல் போனது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மனிதரை சூழ நான் கண்டிராத அளவுக்கு அதிகமான குழந்தைகள் இருந்தார்கள். உடனே நான் அந்த இருவரை பார்த்து இந்த நபரும் இந்த குழந்தைகளும் யார் என்று கேட்டதும் புறப்படுங்கள் புறப்படுங்கள் என்று அந்த இடத்திலிருந்து என்னை அவர்கள் கூட்டிச் சென்றார்கள். அதற்கு பிறகு நாங்கள் ஒரு பெரிய தோட்டத்தை அடைந்தோம். அந்த தோட்டத்தை போல அழகான பெரிய தோட்டத்தை நான் கண்டது கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பிறகு அந்த இருவரும் என்னை பார்த்து இதிலே ஏறுங்கள் என்று சொல்ல நான் ஏறினால் ஒரு கல் தங்கத்தாலும் ஒரு கல் வெள்ளியாலும் அமைக்கப்பட்ட ஒரு நகரத்தை அடைந்தோம். நாங்கள் அந்த நகரத்துடைய வாசலை அடைந்து கதவை திறக்கும்படி கூட எங்களுக்காக வேண்டி அந்த நகரத்துடைய கதவு திறக்கப்பட்டது. அந்த நகரத்துக்குள்ளால் நாங்கள் நுழைந்தோம். அங்கே சில மனிதர்களை நாங்கள் பார்த்தோம். இந்த விடயத்தை சஹாபாக்களுக்கு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மனிதர்களுடைய பாதி நீங்கள் பார்த்திராத அளவு அழகானதாகவும் மற்ற பாதி நீங்கள் பார்த்திராத அளவுக்கு அவலட்சணமாகவும் இருந்தது. அதற்கு பிறகு அந்த இருவரும் அந்த மனிதர்களை பார்த்து அந்த ஆற்றிலே போய் முங்குங்கள் என்று சொன்னதோ அந்த நகரத்திலே குறுக்காக ஓடிக்கொண்டிருந்த ஒரு நதியை நான் பார்த்தேன். அந்த நதி பாலை விட வெண்மையாக இருந்தது. அந்த நதியிலே இந்த மக்கள் போய் முங்கி எழும்பினார்கள். முங்கியதற்கு பிறகு அவர்களுடைய அந்த அவலட்சணமான பகுதி நீங்கி முழுமையாக அழகுள்ளவர்களாக அவர்கள் திரும்பி வந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அந்த இருவரும் என்னை பார்த்து இதுதான் அதுன் என்ற சுவர்க்கம் என்று கூறினார்கள். அந்த சுவர்க்கத்துடைய மேல் பக்கத்தை காட்டி இதுதான் நீங்கள் தங்கக்கூடிய தலமாகும், அதாவது இதுதான் உங்களுடைய மாளிகையாகும் என்று அந்த இருவரும் என்னை பார்த்து சொன்னார்கள். அதற்கு பிறகு என்னுடைய பார்வை மேல் நோக்கி சென்றது. அங்கே வெண்ணிற மேகத்தை போல ஒரு அழகான மாளிகை இருந்தது. இதுதான் உங்களுடைய தங்கக்கூடிய இடம் என்று அந்த இருவரும் கூறினார்கள். இந்த சுவர்க்கத்தை பார்த்ததும் அந்த இருவரை பார்த்து பாரக்கல்லாஹு ஃபீகுமா, உங்கள் இருவருடைய விடயத்திலே அல்லாஹ் பரக்கத் செய்வானாக, அந்த சுவர்க்கத்திலே நுழைவதற்கு என்னை விடுங்கள் என்று நான் சொன்னதும் அதற்கு அந்த இருவரும் இப்பொழுதெல்லாம் அந்த சுவர்க்கத்தில் உங்களால் நுழைய முடியாது, பிறகு நீங்கள் இந்த சுவர்க்கத்தில் நுழையத்தான் போகிறீர்கள் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு நான் அந்த இருவரிடத்திலும் இன்றைய இரவிலே நான் பலவிதமான காட்சிகளை பார்த்தேனே, அதற்குரிய விளக்கம் என்ன என்று கேட்டதும் அதனுடைய விளக்கத்தை நாங்கள் தற்பொழுது உங்களுக்கு அறிவித்துத்தான் தரப்போகிறோம் என்று கூறினார்கள். ஆரம்பமாக கல்லால் தலை நொறுக்கப்பட்ட அந்த மனிதன் யார் என்று தெரியுமா? அவன் குர்ஆனை மனனமிட்டு அதை விட்டுவிட்டு ஃபர்லான தொழுகைகளையும் தொழாமல் தூங்கியவன் என்று பதிலளித்தார்கள். அதற்கு பிறகு வாய் மூக்கு கண் பிடர் வரை கிழிக்கப்பட்டு கொண்டிருந்த அந்த மனிதன் யார் என்று தெரியுமா? அவன் காலையில் வீட்டை விட்டு வெளியாகி உலகமெல்லாம் செல்லும் வகையில் பொய்யை பரப்பியவன் என்று அந்த இருவரும் கூறினார்கள். தன்னூர் அடுப்பிலே இருந்த அந்த நிர்வாணமான ஆண்களும் பெண்களும் யார் தெரியுமா? விபச்சாரம் செய்த ஆண்களும் பெண்களும் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு ஆற்றிலே நீந்தி கொண்டிருந்து கல்லால் வீசப்பட்ட அந்த மனிதன் வட்டியை சாப்பிட்டவன் என்று விளக்கம் கூறினார்கள். அதற்கு பிறகு நெருப்புக்கு பக்கத்திலே இருந்து அந்த நெருப்பை மூட்டிக் கொண்டிருந்த அந்த அலங்கோலமான மனிதன் நரகத்துடைய காவலாளி மாலிக் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக அவர்கள் கூறினார்கள். வஅம்மர் ரஜுலு தவீலுல்லதி ஃபிர் ரௌதா, அந்த பூந்தோட்டத்திலே இருந்த உயரமான மனிதர் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். அவர்களை சுற்றி இருந்த அந்த சிறு குழந்தைகள் சிறுவயதிலேயே மரணித்த குழந்தைகள் என்பதாக அந்த இருவரும் விளக்கம் கூறினார்கள். உடனே ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ் வ அவுலாதுல் முஷ்ரிகீன், அல்லாஹ்வின் தூதரே, இறை நிராகரிப்பாளர்களுடைய குழந்தைகளுமா என்று கேட்டதும், ஆம் வ அவுலாதுல் முஷ்ரிகீன், ஆம், இறை நிராகரிப்பாளர்களுடைய குழந்தைகளும் தான் என்று பதிலளித்தார்கள். ஆகவே இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவாக விளங்குகிறது, பருவ வயதை அடைவதற்கு முன்னால் யாரெல்லாம் மரணித்து விட்டார்களோ அந்த குழந்தைகள் எந்த மார்க்கத்தில் இருந்தாலும் சரி, எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, அவர்கள் சுவர்க்கவாதிகள் என்பது இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவாக விளங்குகிறது. அதற்கு பிறகு பாதி உடம்பு அழகாகவும் பாதி உடம்பு அசிங்கமாகவும் இருந்த மனிதர்கள் நன்மைகளையும் தீமைகளையும் கலந்து செய்தவர்கள், அல்லாஹ் அவர்களுடைய பாவத்தை மன்னித்து விட்டான் என்பதாக அவர்கள் விளக்கம் கூறினார்கள். ஆகவே இந்த கனவிலே வந்த அந்த இருவரும் மலக்குகள். அருமையானவர்களே, மலக்குகள் தான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட்டிக் கொண்டு சென்று அந்த ஒவ்வொரு மனிதர் செய்த பாவங்களின் காரணமாக எப்படியாப்பட்ட தண்டனைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றன என்பதை காட்டினார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியாப்பட்ட பயங்கரமான பாவங்களிலிருந்து எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் எங்களுடைய சந்ததியினரையும் பூரா முஸ்லிம்களையும் அல்லாஹ் பாதுகாத்து உயர்ந்த சுவர்க்கத்தை அடையக்கூடிய கூட்டத்திலே சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.